சத்துருக்களை குறித்து நாம் யோசித்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால், இப்போ யோசேப்பை பார்ப்பீங்க என்று சொன்னால், அவன் சந்தித்த எல்லாருமே அவனுக்கு சத்துருவாக தான் இருந்தாங்க, அவனுடைய அப்பாவை தவிர. அல்லேலூயா. அவனுடைய அப்பா, அவன் சகோதரர்கள் அவனுக்கு சத்துருவாக இருக்கிறார்கள். அவன் கடந்து செல்கிறான். போத்திபாரின் அரண்மனையிலே அவனுக்கு ஒரு சத்துரு ஏற்படுகிறான். அவன் நம்பி செய்த காரியங்கள் சிறைச்சாலையிலே அவனுக்கு ஆட்கள் விரோதமாக இருக்கிறார்கள். ஆனால் என்ன பண்ணுதான், தேவன் ஒரு நாளும் என்ன பண்ணல, அவனை கைவிடவில்லை. கவலைப்படாதீங்க. இந்த நாட்களில் கூட சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள், ஆட்கள் பெருகி இருக்கிறார்கள், கடன்கள், போராட்டங்கள், காரியங்கள் எல்லாம் பெருகி இருக்குது என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இவை எல்லாம் என்ன பண்ணுகிறதா, தேவனுடைய மகிமை வெளிப்படும்படியாக என்ன பண்றாரா, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவித்திருக்கிற இந்த காரியத்தை யோபுடைய பார்ப்பீங்கன்னு சொன்னால், யோபு இப்ப சத்துரு வந்து சொல்லுகிறான், ஆண்டவர் இடத்துல நான் என்ன சோதிச்சேன்னா இவன் உங்களை தூஷித்துட்டு போயிடுவான் என்று சொல்லி. ஆனால் யோபுக்கு எத்தனையோ உபத்திரம் வந்தப்போ கூட என்ன பண்ணல, யோபு ஒரு நாளும் தேவனை விட்டு பிரியாதவனாய் தேவனை சார்ந்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் தேவன் என்ன பண்ணாரா, யோபுவை உயர்த்துகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்ன பண்ணுவாரா, என்றென்றைக்கும் காப்பார். ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய பாதுகாப்பினுடைய முக்கியமான காரியம். இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நம்மை நடத்துகிறவர். ஹல்லேலூயா. என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் இருக்கிற அந்த தேவன் என்ன பண்ணுவாரா, என்றென்றைக்கும் நம்மை நடத்துகிறவர். வேதாகமத்தில் நாம் நிறைய பலரை குறித்து பார்க்க முடியும். சிலரை பற்றி சொன்னோம், தாவீதை பற்றி சொன்னோம், நோவாவை பார்ப்பீங்க என்று சொன்னார். அந்த சூழ்நிலையில் தேவன் நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம், எதுக்கு இவனை மட்டும் விட்டுக்கிட்டு எல்லாரும் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு ஜலத்தினால் இது பண்ணியிருக்கலாம். ஆனால் தேவன் அந்த இடத்துல பார்க்கிறான், நீதிமானாய் ஒருத்தன் இருக்கிறானே. அதான் அந்த வசனம் நம்ம பார்த்த சங்கீதத்தில் தொண்ணூற்றி ஒன்று ஏழு நினைக்கிறேன், என்ன சொல்லிச்சுன்னா, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னும் பொழுது தேவன் ஒரு ஸ்பெசிஃபிக் பிளெஸிங், அதாவது குறிப்பிட்ட, அதாவது சுற்றிலும் எப்படி இருக்கலாம், ஒரு பஞ்சத்தை போல தேவையோடு ஆட்கள் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் நமக்கு குறிப்பாக தேவன் ஆசீர்வாதங்களை வைக்கிறார், குறிப்பாக பாதுகாப்பை வைக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நோ இந்த நம்ம பார்க்கிற பொழுது யோனாவை குறித்து கூட நாம் பார்க்க முடியும். யோனாவை என்ன பண்ணியிருக்கலாம், தேவன் அப்படியே சில நேரங்களில் நம்ம சூழ்நிலை என்ன பண்ணுறோம்னா, யோனா சில நேரங்களில் என்ன பண்ணியிருக்கலாம், அவன் யோசித்து சரியான கப்பலை தேர்ந்தெடுத்திருப்பான் என்று சொல்லியிருந்தான். அவனுடைய பிரயாணம் எப்படி இருந்திருக்குமா, ஒரு அவன் அந்த கப்பலில் என்ன பண்ணுறான், அவன் போன கப்பலில் தூங்கிட்டு தான் இருக்கான். அதுக்கு இந்த பக்கம் கப்பலில் என்ன பண்ணியிருக்கலாம், தூங்கிட்டு ரிலாக்ஸாக எந்திரிச்சு சாப்பிட்டு போயிருக்கலாம். ஆனால் என்ன பண்ண வேண்டியது, அவனுடைய ட்ராவல் ஒரு மீனோட வயிற்றுல அவன் பிரயாணம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்க ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தபோது உன் வழிகளில் எல்லாம், ஹல்லேலூயா, அந்த வழிகள் வந்து எப்படி இருக்கிறது, எந்த கப்பல், எந்த காரியங்கள், யோனா சரியான கப்பலை தேர்ந்தெடுத்திருப்பான் என்று சொன்னால் அவனுடைய காரியங்கள் எப்படி இருந்திருக்குமா, ஒரு நிம்மதியான காரியங்கள். போராட்டங்கள் நமக்கு வருகிற போது, சோதனைகள் நமக்கு வருகிற போது நாம் அந்த இடத்துல நின்று என்ன பண்ண வேண்டுமா, யோசிக்க வேண்டும். எதனால் இது நடக்கிறது, எதனால் இது நடக்கிறது. யோசுவா அப்படிதான் காரியங்களை பார்க்கிற பொழுது சட்டையை கிழித்து கொண்டு அவர் கதறி கொண்டிருக்கார், எதனால் இது நடக்கிறது என்று சொன்னப்போ தான் தேவன் வந்து காரியங்களை அவருக்கு வெளிப்படுத்துகிறார். உங்களிடத்துல ஒருவன் இருக்கிறான், அவனுடைய பாவத்து நிமித்தம் நடக்கிறதுன்னு சொல்லி காரியங்கள் நாம் எதில் நாம் சிக்கி இருக்கிறோம், எதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும், எதை நோக்கி நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் அறிகிற பொழுது தேவன் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.